It is totally bogus. ఇది కంప్లీట్ గా దీనికి కూడా అంత రాంగ్. ఇప్పుడు నేను దీన్ని తీసి పగల కొడుతున్నాను పగల కొడుతున్నాను. ఇలాంటి ఎలక్షన్ చేయడానికి ఇదేంటి అసలు? ఇంత అన్యాయమైన ఎలక్షన్ చేస్తారా?
ஆந்திராவில் ஜனசேனா கட்சி வேட்பாளர் மதுசூதனன் வாக்குப்பதிவு இயந்திரத்தை உடைத்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அவரின் இந்த செயலுக்கு பின்பு முக்கியமான காரணமும் இருக்கிறது. லோக்சபா தேர்தல் மற்றும் சட்டசபை தேர்தல் ஆந்திராவில் நடந்து வருகிறது. ஆந்திராவில் மொத்தம் நூற்றி எழுபத்தி ஐந்து சட்டசபை இடங்கள் உள்ளன. அனைத்திற்கும் இன்று தேர்தல் நடக்கிறது. அங்கு மொத்தம் மூன்று புள்ளி ஒன்பது மூன்று கோடி பேர் இன்று வாக்களிக்க இருக்கிறார்கள். ஆந்திராவில் பல வாக்குச்சாவடிகளில் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தில் கோளாறு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் அங்கு ஒரு வாக்குச்சாவடியில் வித்தியாசமான பிரச்சனை ஒன்று நடந்துள்ளது. ஆந்திர பிரதேசத்தில் பவன் கல்யாணின் ஜனசேனா கட்சியும் மிக முக்கியமான கட்சியாக மாறியுள்ளது. தேர்தலில் இவரது கட்சியும் தீவிரமாக போட்டியிடுகிறது. இந்த நிலையில் அவரின் ஜனசேனா கட்சி வேட்பாளர் செய்த விஷயம் ஒன்று சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. ஜனசேனா கட்சி வேட்பாளர் மதுசூதனன் குப்தா இவர் Anantapur தொகுதியில் ஜனசேனா சார்பாக போட்டியிடுகிறார். இதனையடுத்து இன்று காலை அவர் Anantapur தொகுதியில் உள்ள கோட்டி வாக்குச்சாவடியில் வாக்களிக்க வந்தார். ஆனால் வாக்களிக்க வந்தவருக்கு பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. வாக்குப்பதிவு எந்திரத்தில் அவரது பெயர் தவறாக எழுதப்பட்டிருக்கிறது. மதுசூதனன் குப்தா என்பது சில வார்த்தை பிழைகளுடன் இருந்துள்ளது. அதேபோல பெயரும் மற்றவர்களை விட மிக சிறியதாக எழுதப்பட்டிருக்கிறது. இதனை பார்த்து மதுசூதனன் குப்தா கடும் கோபமடைந்தார். இதனையடுத்து மதுசூதனன் வாக்குப்பதிவு எந்திரத்தை தூக்கி போட்டு அங்கேயே உடைத்தார். கோபத்தில் வாக்களிக்கும் போது எந்திரத்தை உடைத்து நொறுக்கினார். வாக்குப்பதிவு எந்திரத்தில் தனது பெயர் சரியாக இல்லை என்று கூறி அதிகாரிகளுடன் சண்டை போட்டார். அவரை கைது செய்த போலீசார் அவரிடம் விசாரணை நடத்தி வருகிறார்கள். லோக்சபா தேர்தல் மற்றும் சட்டசபை தேர்தல் நடக்கும் ஆந்திராவில் பல வாக்குச்சாவடிகளில் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தில் கோளாறு ஏற்பட்டுள்ளது. லோக்சபா தேர்தலுடன் மொத்தம் நான்கு மாநில சட்டசபை தேர்தலும் இன்று நடந்து வருகிறது. இதற்கான வாக்குப்பதிவு தற்போது தொடங்கி நடைபெற்று வருகிறது. ஆந்திரம், சிக்கிம், அருணாச்சல பிரதேசம், ஒடிசாவின் சில தொகுதிகள் ஆகிய சட்டசபைக்கும் இன்றுதான் தேர்தல் நடக்கிறது. இதில் ஆந்திரா, சிக்கிம், அருணாச்சல பிரதேசத்தில் ஒரே கட்டமாக இன்று சட்டசபை தேர்தல் நடக்கிறது. ஆந்திராவில் மொத்தம் நூற்றி எழுபத்தி ஐந்து சட்டசபை இடங்கள் உள்ளது. அனைத்திற்கும் இன்று தேர்தல் நடக்கிறது. அங்கு மொத்தம் மூன்று புள்ளி ஒன்பது மூன்று கோடி பேர் இன்று வாக்களிக்க இருக்கிறார்கள். இதில் பத்து லட்சம் வாக்காளர்கள் முதல் தலைமுறை வாக்காளர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அங்கு நாற்பத்தி ஆறாயிரத்து நூற்றி இருபது வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் ஆந்திராவில் பல வாக்குச்சாவடிகளில் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தில் கோளாறு ஏற்பட்டுள்ளது. எந்திர கோளாறு காரணமாக வாக்குப்பதிவு தொடங்குவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. குண்டூர், Anantapur, விசாகப்பட்டினம், கோதாவரியில் வாக்குப்பதிவு எந்திரத்தில் கோளாறு ஏற்பட்டிருக்கிறது. அனைத்து மாநிலங்களிலும் தேர்தல் தொடங்கியுள்ள நிலையில் கோளாறு காரணமாக ஆந்திராவில் மட்டும் பல இடங்களில் வாக்குப்பதிவு தொடங்கவில்லை. இதனால் அங்கு அதிகாரிகள் அவசரமாக பணிகளை மேற்கொண்டு எந்திரங்களை சரி செய்யும் முயற்சிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.